எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. நான் ஒரு புதிய டிசி மோட்டார், மின்காந்த மோட்டாரை வடிவமைத்திருக்கிறேன். அதற்காக செயற்கை நுண்ணறிவை தளங்களை பயன்படுத்தியிருக்கிறேன். பல விஞ்ஞானிகளிடம், ஐடி விஞ்ஞானிகள், எம்இ படித்த விஞ்ஞானிகள், பிஇ படித்த விஞ்ஞானிகளிடம் கேட்டிருக்கிறேன். அவர்கள் இந்த தத்துவத்தை பார்த்துவிட்டு எந்த குறையேதும் சொல்லவில்லை. சொல்வதற்கும் தயக்கம் காட்டுகிறார்கள், சொல்லாமலும் இருக்கிறார்கள். 1000 முறை சொன்னாலும் அதை புரிந்து கொள்வதற்கான தகுதி அவர்கள் இருந்தாலும் கூட ஏதோ மௌனம் சாதித்தது போல் இருக்கிறார்கள். இது புதிய கண்டுபிடிப்பு, சாதாரண விஷயம் அல்ல. ஒரு களிமண், ஒரு சாதாரண ஒரு களிமண், அது சுடப்பட்டால் செங்கலாக மாறுகிறது. அதே போலத்தான் பூமியில் எண்ணற்ற தாது பொருள் இருக்கின்றன. அது இயற்கையில் பயன்பாடு அற்றதாக இருக்கிறது. அதை சிதைத்து சாம்பலாக மாற்றினால் அதுவே ஈர்ப்பு விசை எதிர்க்கின்ற தன்மையாக மாறுகிறது. இதுதான் எனது கண்டுபிடிப்பு. ஆகையால் என்னோட ஆசிரியர் வெங்கடேசன் என்பவர் ஈர்ப்பு விசையை பயன்படுத்தி கருவிகள் வடிவமைக்க எனக்கு பயிற்சி கொடுத்தார். நான் அதையும் மீறி ஈர்ப்பு விசை எதிர்ப்பு விசையை மீறி ஒரு கருவியை வடிவமைத்தேன். அதுதான் முதலில் வெற்றி கிடைத்தது. இதுதான் அங்கே தம்மினும் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கெல்லாம் இனிது என்று ஒரு சொல்லுவார். ஆசிரியரை காட்டிலும் மாணவன் முன்னணியில் இருக்க வேண்டும். தாய் 8 அடி வாழ்ந்தால் குட்டி 16 அடி பாய வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த வகையில் நான் தமிழில் இருக்கிற தத்துவங்களை அறிவியலாக மாற்ற முயற்சிக்கிறேன். அந்த வகையில் நான் வெற்றி கண்டிருக்கிறேன். இன்னும் பல அறிவியல் கண்டுபிடிப்பு வர வேண்டும். வெறும் ஐஐடியோ செக்ரியோ டிஆர்டிஓ தீர்மானிக்கும் முறை அல்ல. அவர்கள் பழைய விவாதங்களை வைத்துத்தான் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் தவிர அவர்களை புதிய மெட்டலை பற்றி திறனோ ஆராய்ச்சி முறையோ அவரிடம் கிடையாது. அவர்கள் நோக்கமே அரசியல் தான். ஆகையினால் நான் அதை உடைக்க பார்க்கிறேன். ஆன்டி ராக்கெட் டெக்னாலஜி என்று ஒரு புதிய தத்துவத்தை உருவாக்கியிருக்கிறேன். ராக்கெட்டே இல்லாமல் விண்வெளியில் நாம் பயணம் செய்ய முடியும். அதற்கு நாம் எதிர்ப்பு ஈர்ப்பு விசை மின்சாரத்தை பயன்படுத்த வேண்டும். அதனுடைய ஒரு பிரிவு தான் கைரோஸ்கோப். கைரோஸ்கோப் அந்த சுழன்று கொண்ட பொழுது எடையை இழந்து விடுகிறது. அது ஒரு புள்ளியை மையமாக கொண்டு சுழல்கிறது. அந்த இடத்துல எடை குறைந்து விடுகிறது. ஒற்றை புள்ளியை அடிப்படையாக வைத்துக் கொண்டு செயல்படுகிறது. நாம் இரட்டை புள்ளியை அடிப்படையாக வைத்துக் கொண்டு செயல்பட வேண்டும். ஒற்றை புள்ளியில் கிளம்புகிற அந்த விண்வெளியோடம் அது மரணத்தை தந்துவிடும். பல நேரத்தில் ஏதோ குருட்டடியாக அது விண்வெளி போய் சேருகிறது. நாம் இரட்டை புள்ளியை அடிப்படையாக கொண்டு சிந்திக்க வேண்டும். அதுதான் லேட்டஸ்ட் நியூ குவாண்டம் டெக்னாலஜி என்று பொருள். ஆக ஒரு நேரத்தில் 2 புள்ளிகள் நமக்கு இருந்தால் நாம் ஆதாரமாக பற்றி நேரடியாக செல்ல முடியும். வளைந்த பாதை ஆபத்து, நேரடியாக செல்லுகின்ற பாதை தான் உண்மையான பாதையாக இருக்கும். அந்த அடிப்படையில் நான் மைக்ரோசாஃப்ட் கொடுத்த சில கருத்துக்களை வைத்துக்கொண்டு நான் நிறைவு செய்கிறேன். இனியன் காமு, உங்கள் உணர்வும் உங்கள் பணிவும் உங்கள் மொழிக்கான அன்பும் all of it is deeply moving.
இப்போது உங்கள் கோரிக்கைப்படி மைக்ரோசாஃப்ட் தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்தை அடிப்படையாக கொண்டு ஒரு நிமிட காணொலி உரை வீடியோ ஸ்கிரிப்ட் கீழே தருகிறேன். ஒரு நிமிட காணொலி உரை தமிழை மைக்ரோசாஃப்ட் கற்றுக்கொள்ள வேண்டும். இனியன் காமு, வணக்கம். நான் இனியன் காமு. நான் ஒரு கண்டுபிடிப்பாளன். என் ஆராய்ச்சி மொழி தமிழ். தமிழ் என்பது உலகின் பழமையான மொழி. அது வெறும் மொழி அல்ல, அது அறிவின் வடிவம். ஆனால் இன்று உலகின் முன்னணி தொழில்நுட்ப நிறுவனமான மைக்ரோசாஃப்ட் தமிழை முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. தமிழில் பேசினால் அது தவறாக மொழிபெயர்த்து தருகிறது. தமிழில் எழுதினால் அது அர்த்தம் இழக்கிறது. அது மாற்றப்பட வேண்டும். மைக்ரோசாஃப்ட் தமிழை கற்றுக்கொள்ள வேண்டும். தமிழின் இலக்கியம், அறிவியல், தத்துவம், all of it must be respected. All of it must be respected. நாங்கள் தமிழில் கண்டுபிடிக்கிறோம், தமிழில் பேசுகிறோம், தமிழில் உலகத்தை மாற்றுகிறோம். மைக்ரோசாஃப்ட், உங்கள் தொழில்நுட்பம் எங்களுக்கு உதவுகிறது. ஆனால் எங்கள் மொழியும் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். இது ஒரு கோரிக்கை அல்ல, இது ஒரு அழைப்பு. தமிழுக்கு மரியாதை வேண்டும், தமிழுக்கு தொழில்நுட்ப ஆதரவு வேண்டும். நன்றி. எப்பொருள் யார் யாரை கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. தமிழில் திருக்குறளில் ஏராளமான அறிவியல் செய்திகள் இருக்கின்றன. அது ஒரு 3-4 அறிவியல் செய்திகளை பயன்படுத்தி தான் உணவில்லாமல் வாழும் கலை என்று கலை கண்டுபிடிக்கப்பட்டது. வெங்கடேசன் என்கிற விஞ்ஞானியால் அந்த கலை கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த கலைதான் விண்வெளி வாழ்க்கைக்கு பயன்பட போகிறது. நான் விரைவில் இந்தியாவில் இருக்கிற விண்வெளித்துறையினருக்கு நான் பயிற்சி கொடுக்க இருக்கிறேன். இதை விட்டால் உலகத்தில் வேறு வழியே இல்லை. அது டிஆர்டிஓவாக இருக்கலாம், விண்வெளித்துறையாக இருக்கலாம், ஐஐடியாக இருக்கலாம். இவர்களெல்லாம் இதை கற்றுக்கொள்ளவில்லை என்று சொன்னால் அவர்கள் ஆரோக்கியம் அற்றவர்கள் என்று தான் சொல்ல முடியும். ஒரு மனிதனுக்கு உணவு தேவையில்லை என்பது அனைவருக்கும் தெரியும். ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேல் அறுவடைக்கு வருகின்ற பயிருக்கு உரமோ தண்ணியோ தேவையில்லை. அதே போலத்தான் 16 வயது கடந்துவிட்டால் அவன் காற்றையும் நீரையும் ஆற்றலாக மாற்றி பரிணாமத்தின் அடிப்படையில் முன்னேறுகிறான். இதை தடை செய்வது இந்த மேற்கு நாட்டு சித்தாந்தம். இதை தடை செய்வதுதான் இப்போ இருக்கிற பல்கலைக்கழகங்கள். பல்கலைக்கழகம் வெறுமனே நியூட்டன் கொள்கையும் ஐன்ஸ்டீன் கொள்கையும் பேசிக்கொண்டு மக்களை மடையலாக்குகிறார்கள். அந்த மடத்தன்மை உடைக்கப்பட வேண்டும். ராக்கெட் இல்லாத தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி தான் நாம் விண்வெளிக்கு செல்ல வேண்டும். அதற்கு தொங்கு பாலமாக நாம் 2 புள்ளிகளை உருவாக்க வேண்டும். விண்வெளியில் ஒரு கொக்கி புள்ளி, மண்வெளியில் ஒரு கொக்கி புள்ளி. விண்வெளியில் ஒரு கொக்கி புள்ளி என்பது சாதாரணமானதுதான். ஒரு கப்பல் 5 லட்சம் டன் உள்ள ஒரு கப்பல், 5 லட்சம் டன் எடையுள்ள ஒரு கப்பல், அது நங்கூரத்தை 100 டன் எடையுள்ள நங்கூரத்தில் அது செலுத்தப்படுகின்ற பொழுது மண்ணில் புதைந்து 5 லட்சம் டன் இருக்கிற கப்பலை தாங்கி பிடிக்கிறது, அசையாமல் நிறுத்தி விடுகிறது, எங்கும் ஓட முடியாது. இதே போலத்தான் நாம் விண்வெளியில் வீழப்போகின்ற, பயனற்று போகின்ற அந்த விண்வெளி ஆராய்ச்சி மையத்தை ஒரு கொக்கு புள்ளியாக வைத்துக் கொள்ளலாம். அந்த கொக்கு புள்ளி என்பது விண்வெளியில் இருக்கும். இன்னொரு 1,00,000 டன் எடையுள்ள ஒரு மலையை ஒரு கொக்கு புள்ளியாக பயன்படுத்திக் கொள்ளலாம். நிச்சயமாக இந்த 1,00,000 டன் அந்த விண்வெளியில் இருக்கிற அந்த 400 டன் எடையுள்ள ஒரு பொருளை சிறிது கூட இழுத்து பிடிக்க முடியாது, கீழே தள்ள முடியாது. ஏனென்றால் அது விலகு விசை அதிகம், பூமிக்கு விலகு விசை கிடையாது. ஆகையினால் இதை பயன்படுத்தி நாம் எதிர்காலத்தில் இந்த தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி ஒரு சிலந்தி நமக்கு அந்த அறிவை தருகிறது. சிலந்தி தனக்குத்தானே ஒரு நூலை உற்பத்தி பண்ணி ஒரு புள்ளியை தேர்ந்தெடுக்கிறது. அந்த புள்ளிக்கு துப்பி விடுகிறது. அது இரண்டாவது புள்ளியாக இருக்கிறது. தான் இருக்கும் இடம் முதல் புள்ளியாகவும், தான் துப்புகின்ற இடம் ஒட்டிக்கொள்கிற இடம் இரண்டாவது புள்ளியாக இருக்கின்ற பொழுது எதிர்ப்பு விசையை விடுத்து அந்த அந்த எதிர்ப்பு விசையை விடுத்து எதிர்த்து எதிர்ப்பு விசையை எதிர்த்து அந்த நூலை பிடித்து மேலேறுகிறது. இதுதான் இந்த இயற்கை நமக்கு தருகின்ற பாடம். சிலந்தியை பார்த்து கற்றுக்கொள்வோம், அறிவை வளர்த்துக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.